வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போறது காஞ்சி காட்டன் saree தான். இந்த saree without blouse saree தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி வித் பிளவுஸ் saree பார்த்தோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது காஞ்சி காட்டன் saree தான். இது வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். saree ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆனா இந்த saree running blouse கிடையாது. உங்களுக்கு கலம்காரி பிளவுஸு இல்லை ஜக்கார்ட் பிளவுஸு எக்ஸ்ட்ரா வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த பிளவுஸோட ரேட் வந்து 100 ருபீஸ் வரும். அது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சாரியில் நிறைய கலரும் நிறைய பார்டர் டிசைனும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு இதில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரியை வாங்கிக்கலாம். இந்த சாரீ டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, இல்லை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற இந்த லைக்கும் கமெண்ட்டும் இந்த சேனலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 10 பேருக்கு கொண்டு காட்டும், அது எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னும் சாரிகளை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்கு அப்படிங்கறத டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அதுல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரியும் நீங்க வாங்கிக்க முடியும். இந்த சாரீ வந்து 5.5 மீட்டர் இருக்கும். இது வந்து 100 கவுண்ட் சாரீ தான். இந்த சாரீ வித்தவுட் பிளவுஸ்ல வருது. உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா எக்ஸ்ட்ரா பிளவுஸ் நீங்க வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சாரீ நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்பெஷல் கேர் எதுவுமே கிடையாது. இது ஜரி பார்டராகவே இருந்தா கூட இது மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ உள்ள ஒரு சாரீ தான். நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க ஸ்டார்ச் போட்டோ இல்லை போடாமலோ நீங்க அயன் பண்ணி கட்டினீங்கனால ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்க ரெகுலர் யூஸுக்கு யூஸ் பண்றீங்கன்னா ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, ஆஃபீஸ் போகும்போதோ இல்லை ஸ்கூல் போகும்போதோ இல்லை காலேஜ் போகும்போதோ கட்டிட்டு போறீங்கன்னா இதுக்கு லைட்டாக ஸ்டார்ச் போட்டு நீங்க வாஷ் பண்ணி அயன் பண்ணி கட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரீ வந்து அந்த ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறதுனால அது ஒரு கோல்டு கலர் ஜரி பார்டர் அப்படிங்கிறதுனால நமக்கு பட்டு சாரியோட லுக்கு கொடுக்கும். நீங்க சப்போஸ் ஒரு கோயில் போறீங்க இல்லை எங்கேயா பக்கத்துல வெளியில போறீங்கன்னா தாராளமா இந்த சாரியை கட்டிட்டு போகலாம். ஏன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீல் இருக்கும். இது பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீலும் கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப நல்லாவும் இருக்கும். சாரி கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நீட்டா தெரியும். ரொம்ப சிம்பிளா ஆனா ஒரு ரிச் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ தான் இந்த காட்டன் sarees. ஏன்னா இந்த sarees எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட, ஏன்னா நம்ம வீட்டுல வயசானவங்க இருப்பாங்க, அவங்க வந்து ஒரு இடத்துக்கு போனா ரொம்ப நேரம் பட்டு சாரி கட்டிட்டு இருக்க கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தாராளமா நீங்க இந்த சாரீ வாங்கி கொடுக்கலாம். அது அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம்.